அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். துன்பம் என்ற வறுமையை போக்க வல்லது எது? துன்பம் என்ற வறுமையை போக்க வல்லது எது? துன்புருவும் தும்பாமை எல்லாகும் யார்மாட்டும் இன்புருவும் இன்சொல்லாகும். துன்பம் என்ற வறுமையை போக்க வல்லது எது என்று சொன்னால், யாவரிடத்திலும் இன்புறத்தக்க இனிய சொற்களை, கனிவான சொற்களை பயன்படுத்துவோரிடத்தில் துன்பம் என்ற வறுமை கண்டிப்பாக இருக்காது என்று சொல்கிறார். அதாவது இனிய சொற்களை தேர்ந்து தேர்ந்தெடுத்து எல்லோரிடத்திலும் கனிவாக கனிவுடன் பழகுகின்றவரிடத்தில் துன்பம் ஒருபோதும் அவரை நெருங்காது என்று குறிப்பு வருகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.